இராமநாதபுரம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மகளிரணி சார்பாக இராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத திறனற்ற தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் மகளிரணி மாவட்ட தலைவர் திருமதி வெள்ளையம்மாள் அவர்கள் தலைமையில் மாவட்ட தலைவர் திரு முரளிதரன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் திரு பொன் பாலகணபதி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் திரு குமார் அவர்கள், திரு சண்முகநாதன் அவர்கள், திருமதி தமிழ்செல்வி அவர்கள், மாவட்ட பொருளாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மகளிரணியினர், ஒன்றிய தலைவர்கள், தேசிய, மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, அணிப்பிரிவு நிர்வாகிகள் மற்றும் சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், காவி சொந்தங்கள் மற்றும் ஏராளமான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தமிழகத்தை ஆளும் விடியா திமுக அரசை எதிர்த்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, கனிமொழி அக்கா ஓடி வா, கனிமொழி அக்கா ஓடி வா, தூக்கி வா, தூக்கி வா, தூக்கி வா, தூக்கி வா, மெழுகுவர்த்தியை தூக்கி வா, மெழுகுவர்த்தியை தூக்கி வா.
பாதுகாப்பு இல்லாத அரசு,
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசு,
நம்ம திறனற்ற திமுக அரசு,
திறனற்ற திமுக அரசு,
எங்கே போக, எங்கே போக,
எங்கே போக, எங்கே போக,
திறனற்ற திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு தேடி,
திறனற்ற திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு கோரு.
திறனற்ற திமுக ஆட்சியில்
திறனற்ற திமுக ஆட்சியில்
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு தேடி,
தமிழக பெண்களுக்கு பாதுகாப்பு தேடி எங்கே போக, எங்கே போக?
எங்கே போக, எங்கே போக?
தமிழகத்தின் மீது, பெண்கள் மீது மிகப்பெரிய அளவிலே பாலியல் ரீதியாக துன்புறுத்தல், துணிந்து குற்றத்தை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை நாங்கள் எந்த விதமான நடவடிக்கை எடுக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் ஆட்சி அதிகாரம் எங்களிடத்திலே இருக்கிறது, அவர்களது கையை கட்டி போட்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இன்றைக்கு இந்த அரசாங்கமானது நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் இருக்குதுங்க ஐயா, சாதாரண விஷயம் கிடையாது, காரணம் இருக்கு. தமிழகத்தில் ஒரு நிரந்தரமான டிஜிபி கிடையாது. ஒரு பொறுப்பு டிஜிங்கிற டிஜிபிங்கிற ஒரு பதவியை வைத்துக் கொண்டு காவல்துறையை ஒட்டுமொத்தமாக கையிலே வைத்துக் கொண்டு இந்த சட்டம் ஒழுங்கை சீர்கேடை இன்றைக்கு நடத்தி கொண்டிருப்பது யார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். ஆனா இதே வேளையில நான் திரும்பி பார்க்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே ஒரு கூட்டத்திலே பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு டிஜிபி சென்ற பொழுது அந்த கூட்டத்திலே பங்கேற்க முடியாமல் திரும்பி டெல்லியில இருந்து இறங்கி பிளைட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி, தமிழகத்துல கால் வைப்பதற்கு முன்னாடி சஸ்பெண்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பி ஒட்டுமொத்த காவல்துறையை கையிலே வைத்துக் கொண்டு சிறப்பாக ஆட்சி நடத்தினது யார் என்று சொன்னால் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கே வைத்த மாண்புமிகு அம்மா அவர்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது.